இன்று மாலை எட்டயபுரம் மக்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற வகையில் மகாகவிஞன் பாரதி பிறந்த இல்லத்தினுடைய மேல் கூரை இடிந்து விழுந்திருக்கிறது. இது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது இந்த பாரதியாருடைய பிறந்த இல்லத்தை அரசுடைமையாக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து பராமரிப்பு நடந்ததா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் என்பது இருக்கு. இவ்வளவு மோசமான ஒரு பராமரிப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறது எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. ஆனால் அரசாங்கம் உடனடியாக பாரதியார் மட்டுமல்ல, இது போன்று இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகளின் அடையாளங்களில் தமிழகத்தினுடைய அடையாள தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய இல்லங்களை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தணும். இப்ப இது தொடர்ந்து இந்த கட்டிடத்தின் நிலை குறித்து தகவல் சொன்னாலும் கூட அது இதுவரைக்கும் பராமரிக்கப்படாமல் இருந்தது என்பது எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியை தருகிறது. உடனடியாக அரசாங்கம் நாளைக்கே பாரதியார் பிறந்த இல்லத்தை அதனுடைய பாரம்பரியம் மாறாமல், அதனுடைய பழமை மாறாமல் புதுப்பிக்கக்கூடிய பணியை வந்து துவங்கணும். ஏற்கனவே பாரதியார் வீட்டுக்கும் மணிமண்டபத்திற்கும் நாலு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த பணியை காலதாமதம் இல்லாமல் உடனடியாக துவக்கணும். இன்னைக்கு நல்ல வேளை பகல்ல இந்த சம்பவம் நடந்திருந்தனா பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் இதுல வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது இல்லாமல் குழந்தைகள் இதுல பாதிக்கப்படாமல் இருந்திருக்கிறது என்பது ஒரு நல்ல விஷயம். ஆனா உடனடியாக அரசாங்கம் இந்த பாரதியார் பிறந்த இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த இல்லத்தை உடனடியாக புதுப்பிக்கும் பணியை உடனடியாக துவங்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கேட்டு.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.